Welcome to Green Aura Garden. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம வீட்டிலேயே எப்படி சுலபமாக அந்த வெந்தயக்கீரை வந்து வளர்த்து எடுக்கலாம், அந்த மாதிரி எந்த ஒரு ஆர்டிஃபிஷியலான ஃபர்டிலைசர்ஸ் நம்ம பயன்படுத்தாமல் நேச்சுரலாக நம்ம வீட்டில் எப்படி வளர்த்து எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வீடியோ இன்ட்ரோலேயே பார்த்துருப்பீங்க. ஸோ நானும் வந்து ஒரு பாட்டில் வந்து அழகாக வளர்த்தி எடுத்திருந்து ரொம்ப சூப்பராக வளர்ந்துருந்து. ஏன்னா சில நேரங்கள் நம்ம வெந்தயத்தை வந்து நம்ம சாதாரணமாக மண்ணில் வந்து தூவி விடுவோம். ஆனால் சில நேரங்களில் பார்த்திங்கன்னா சரியாக வளராமல் இருக்கும். அதுக்கு நம்ம என்ன ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணால் ரொம்ப சூப்பராக நம்ம வளர்த்து எடுக்க முடியும் அப்படிங்கிறத இன்னைக்கு வீடியோவில் கிளியராக பார்க்கலாம். ஸோ நான் இந்த சின்ன சின்ன மெத்தட்ஸ் தான் ஃபாலோ பண்ணேன், நல்லா சூப்பராக வளர்ந்தது. ஏன்னா இதுக்கு முன்னாடியுமே நான் ஒரு ரெண்டு மூணு வாட்டி வந்து இந்த வெந்தயம் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நான் மண்ணில் போட்டுலாம் நான் வளர்த்திருக்கேன். ஆனால் வந்து சரியாக வளர்ந்தது இல்லை. அதனால் இந்த டைம் நான் என்ன ப்ராசஸ் பண்ணேன், எதனால் இவ்வளோ நல்லா வளர்ந்துருக்கு அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நான் டீட்டெயிலாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், வெந்தயத்துக்கு பொறுத்தவரையிலும் சாதாரணமாக நம்ம வீட்டில் நம்ம சமையலுக்கு பயன்படுத்துவோம் இல்லைங்களா, அதுவே எடுத்துக்கிட்டாலே போதும். நான் அதை தான் வந்து பயன்படுத்தினேன். ஏன்னா இதுவே பார்த்திங்கன்னா நம்ம கொத்தமல்லியாக இருந்ததுன்னு பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து தனியாக வந்து கடைகளில் உங்களுக்கு அந்த விதைகள் வந்து கிடைக்கும். ஆனால் வெந்தயத்துக்கு பொறுத்தவரையிலும் நம்ம சமையலுக்கு என்ன பயன்படுத்துகிறோமோ அதுவே தான். இதுக்குன்னு தனிப்பட்ட விதைகளை எதுவும் கடையில் கிடையாது. நான் வந்து குறிப்பாக வீட்டில் இருக்கிறத எடுத்து பயன்படுத்துகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நார்மலாக நம்ம என்ன செய்வோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம இதை அப்படியே எடுத்து மண்ணில் வந்து தூவி விடுவோம் இல்லைங்களா. ஸோ அது போல் செய்யாமல் எப்போவுமே இந்த வெந்தயத்தை வந்து இப்போ நீங்கள் வந்து முளைக்க வைக்கலாம், அதை கீரை எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா ஒரு நாளுக்கு முன்னையே வந்து இதை தண்ணியில் வந்து ஊற வச்சுருங்க. ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு கீரை தேவையோ, நீங்கள் எடுக்கக்கூடிய பாட்டோட சைஸ் எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த இந்த விதையை வந்து எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இது போல் தண்ணியில் நல்லா ஊற வச்சுருங்க. ஒரு நைட் ஃபுல்லாகவே இது ஊறி இருந்தால் ரொம்ப நல்லது. ஸோ ஊறினதுக்கப்புறமா நம்ம மண்ணில் போடும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த க்ரோத் வந்து சீக்கிரமாக இருக்கும். போடக்கூடிய எல்லா விதைகளுமே வந்து நல்லா முளைச்சி வரும். ஒரு நாள் நல்லா ஊறினதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அடுத்த நாள் நம்ம அந்த விதையை எப்படி தூவணும்னு பார்த்தீங்கன்னா எடுத்து அப்படியே மண்ணை பறிச்சு விட்டு உள்ளே போட்டு நம்ம மூடி வைக்க வேண்டாம். சாதாரணமாக அந்த விதைகள் நல்லா ஊறிடுச்சுன்னா அதை வந்து மேலாப்பில் நம்ம எப்படி அந்த மண்ணில் தூவி விட்டால் மட்டும் போதும். ரொம்ப அழுத்தம் கொடுத்து மண்ணுக்குள்ளே போட்டு புதைக்கிற மாதிரி நம்ம போட்டு மூடி வைக்க வேண்டாம். ஸோ இது போல் தூவி விட்டுருங்க. ஸோ இதுக்கு மேலே சும்மா அந்த மேல் ஆமாம் மேல் மண்ணை மட்டும் கிளறி விட்டால் மட்டும் போதும். ஸோ இந்த அளவுக்கு மட்டும் நீங்கள் அதை உள்ளே போட்டுட்டு லைட்டாக வந்து தண்ணி வந்து ஸ்ப்ரே பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு நீங்கள் மண் கலவையாக எடுக்கிறது பார்த்திங்கன்னா சாதாரணமாக நம்ம வீட்டோரங்களில் இருக்கக்கூடிய நம்ம மண்ணை தான் நான் இந்த டைம் வந்து பயன்படுத்தினேன். ஸோ அதுவும் அது கூட வந்து கோகோ பீட்டும் கொஞ்சமாக வந்து நீங்கள் இதை எடுத்துக்கலாம். அதாவது மண்புழு உரம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது போல் எடுத்துகிட்டு அவ்வளோதான். நீங்கள் ஒவ்வொரு நாளும் காலையில் இதை தண்ணி மட்டும் தெளித்து விட்டால் மட்டும் போதும். தண்ணியுமே பார்த்து தான் தெளிக்கணும். தேவையாக இருக்கா, ஈரப்பதம் இருந்துன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அன்றைக்கி வந்து தண்ணி தெளிக்க வேணாம். ஏன்னா அதிகமாக நீங்கள் தண்ணீர் வந்து தெளிச்சிங்கனாலும் விதை வந்து அழுகி போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் தேவையான அளவுக்கு மட்டும் தெளித்து விட்டிங்கனாலே போதும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சொன்ன அந்த ப்ராசஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சின்னதாக ஒரு மண் பானை இருக்குங்களா, பழசு வந்து இருந்தது. அதில் தான் அந்த மண் கலவை நம்ம வீட்டோரங்களில் இருக்கக்கூடிய அந்த மண்ணும் கொஞ்சமாக மண்புழு உரம் இதெல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து இதில் போட்டு வச்சேன். நான் கொஞ்சம் கோகோ பீட்டும் இது மிக்ஸ் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்ச வரலாம் கோகோ பீட் வந்து, ஆனால் புதுசாக இருக்கிறத தயவு செஞ்சு எடுக்காதீங்க. அப்படி எடுத்திங்கன்னா அது சீக்கிரமாக அந்த அளவுக்கு உப்புத்தன்மை இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து அந்த நம்ம போட்டுக்கூடிய விதைகள் வந்து சரியாக வளராது. அதனால கொஞ்சம் பழைய கோகோ பீட்டாக இருந்ததுன்னா அதை எடுத்துக்கோங்க. இல்லை தண்ணியில் ஒரு ரெண்டு மூணு வாட்டி அலசிட்டு அதுக்கப்புறமா பயன்படுத்துங்க. ஸோ அது போல் நான் வந்து அந்த விதையை தூவிட்டதுக்கப்புறமே அதோட க்ரோத் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. போட்ட எல்லா விதைகளுமே நல்லா சூப்பராக முளைச்சி வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து வளர்ந்துருக்கு. ஸோ அடுத்து நான் இதுக்கு என்ன செய்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து தண்ணீர் வந்து நான் ஊற்றி விடுறேன். ஸ்ப்ரே பண்ணுறது லைட்டாக நான் டெய்லியுமே காலையில் வந்து தண்ணீர் அந்த இலைகளுக்கு வந்து படுற மாதிரி நான் ஸ்ப்ரே பண்ணி விட்டுறேன். ஏன்னா நீங்கள் தண்ணி வேருக்கு ஊற்றுறது டெய்லியுமே ஊற்றுனா அது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வேர் வந்து அழுகி போயிடும். ஸோ அதனால் வந்து நான் தேவையான அளவுக்கு மட்டும் தான் தண்ணி வந்து கரெக்டாக ஊற்றிக்கிறேன். அதே மாதிரி இது வந்து ரொம்ப டைரக்ட் சன்லைட்டில் வைக்க வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓரளவுக்கு ஹாஃப் ஷேடில் வச்சாலே போதுமானதாக இருக்கும். டேரெக்டாக சன்லைட்டில் வச்சு ஒரு வேளை தண்ணீர் வந்து பத்தாம ஒரே நாள்லேயே இது ஃபுல்லாகவே இது வந்து அந்த இலையோட தன்மையெல்லாம் கருகிடும். ஸோ அதனால் இப் அதுவும் இப்போ அடிக்கக்கூடிய வெயிலுக்கு இதை வந்து ஓரளவுக்கு ஹாஃப் ஷேடில் வைக்கிறது தான் பெட்டர். ஸோ அதனால் எக்காரணத்தை கொண்டும் நேரடியாக வரக்கூடிய சன்லைட்டை அப்படியே டேரெக்டாக இதை வந்து வச்சிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா கண்டிப்பாக ஒரே நாளே நம்மளுக்கு வந்து கருகி போயிடும். ஏன்னா நான் இது வந்து ரெண்டு மூணு வாட்டி நான் ட்ரை பண்ணியிருக்கேன். எனக்கு இந்த டைம் தான் வந்து ப்ராப்பராக வந்து வளர்ந்துருக்கு. ஸோ அதனால் நான் சொன்ன மாதிரி ஊற வச்சுட்டு நீங்கள் மண்ணில் போட்டு பாருங்கள். நம்ம வீட்லேயே ரொம்ப சுலபமாக வளர்த்தக்கூடியதுல இதுவும் ஒன்று. அந்த வெந்தயம் தான் இருக்கிறதுலே ஃபாஸ்ட்டாக வளரக்கூடிய ஒரு விதையும் கூட. அதே மாதிரி அதோட கீரையுமே நல்லா சூப்பராக வளர்ந்து வரும். இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம கொத்தமல்லியும் வந்து சூப்பராக வளர்த்தலாம். ஆனால் கொ கொத்தமல்லிக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தண்ணியில் ஊற வச்சுட்டு வளர்த்தும் போது தான் அது இன்னும் கொஞ்சம் அந்த க்ரோத் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு நாள் போல் ஆயிருக்கு. ஸோ அதுக்கு எனக்கு இந்த வளர்ச்சி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது இன்னும் நான் முழுசாக வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக ஷார்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன் அதோட க்ரோத் எப்படி இருந்தது அப்படிங்கிறது. ஸோ ஒருவேளை உங்களுக்கு ஒரு பிகினராக இருக்கீங்க, சின்ன சின்ன கீரை வகைகள்லாம் நீங்கள் வளர்த்தணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க, இல்லை போதிய இடம் இல்லைனாலுமே இது மாதிரி சின்ன சின்ன பாட்டில் கூட அழகாக நீங்கள் கீரைகளை வந்து வளர்த்தி எடுக்கலாம். ஸோ இருக்கிறதுலே ரொம்ப ஈஸியாக எந்த ஒரு பெருசாக உரங்கள்லாம் பயன்படுத்தாமல் சுலபமாக வளர்த்தக்கூடிய ஒரு கீரை வகைன்னா அதில் இந்த வெந்தயக்கீரை வந்து முதல் இடத்த பிடிக்கும். ஸோ ஏன்னா எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக வெந்தயம் வந்து இருக்கும். எது அதிகமாக இருக்கு இல்லையோ வெந்தயம் நம்ம அதிகமாக வச்சுருப்போம். ஸோ அதனால் அதை எடுத்து போட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் அழகாக சூப்பராக வளர்ந்து வரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் சொன்ன இந்த குட்டி குட்டி டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்குமே அழகாக வெந்தயக்கீரை வளர்ந்து வரும். ஸோ வளர்த்தி ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.